ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வேறு எதுவுமே இல்லை, நாம் இன்றைக்கி குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறோம். நான் வந்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ நாம் வெட்டி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்துட்டு ஆவியில் வேக வைக்கிறதுக்காக இந்த ஸ்டீமர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி தட்டில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் சில பேர் இந்த சக்கரவள்ளி கிழங்கை தண்ணியில் போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்குவாங்க. தண்ணியில் போட்டு நம்ம வேக வச்சோன்னா நல்லா வெந்து வந்துடும். ஆனால் இன்னொரு பக்கம் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களுமே தண்ணி கூட போயிடும். அதனால் தயவுசெய்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே முழுசாக நமக்கு கிடைக்கும். சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நல்ல சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் மட்டும் போதும். நல்லா வெந்தது கிழங்க அப்படியே சூடார வச்சுக்கிட்டேன். சூடாறுனதுக்கப்புறமா இதனோட தோல் நாம் உரித்து எடுத்துக்கணும். தோல் எந்த அளவுக்கு சூப்பராக உரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் இப்படியே கூட வேணாலும் சாப்பிட்றலாம். அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதுக்கப்புறமா தோல் நீக்கின எல்லா சக்கரவள்ளி கிழங்கையும் அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இதை நாம் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட மசிக்கிறதுக்கு வேறு எந்த ஒரு பொருளும் இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் மசிச்சுக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு கப் அளவுக்கு துருவிய வெல்லம், ஒரு ஐந்து ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு ரவை மாவு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பால் வந்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்கணும். கையால் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரவை மாவும் இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கனால கையால் பிசைஞ்சு எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக எல்லாமே கலந்து வந்துடும். இன்னும் திரும்பவுமே ஒரு கப் அளவுக்கு கூட பால் சேர்த்துருந்தேன். இனி நான் ஸ்பூனால் தான் கலந்து விட்டுக்கிட்டு மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக தான் இருக்கணும். இதுக்கப்புறமா நாம் இந்த மாவை ஒரு மணிக்கூர் ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நாம் இதை எடுத்து பார்த்துக்கணும். ஒரு மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், மாவு இன்னுமே நல்ல கெட்டியாயிடுச்சு. அந்த ரவை மாவு எல்லாமே நல்லா சூப்பராக சாஃப்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு பாளையங்கோட்டான் பழம்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இந்த பழத்தை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் கலந்து அதையுமே பேஸ்ட் மாதிரி அடித்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு உடனே தான் நாம் அந்த குழிப்பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
சோடா உப்பு சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருப்பு எள், வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டே சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கிட்டேன். அடுத்ததாக குழி பணியார அச்சில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடாக வந்ததுமே ஒவ்வொரு ஸ்பூனாக இந்த மாவை தான் அப்படியே குழி பணியார அச்சில் சேர்த்துக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு டைட்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. எல்லா மாவையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வேக வச்சுருங்க. இது நல்லா வெந்து வரும்போது அந்த எண்ணெயுமே நல்லா உறிஞ்செடுத்துக்கும். அதே மாதிரி அதனோட இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி சிவந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகி வரும். அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே புரியும் எந்த அளவுக்கு சூப்பராக குழி பணியாரம் நல்லா சிவந்து வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு வேக வச்சு இன்னொரு பக்கமுமே நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுமே எடுத்துடலாம். ஃப்ளேம் வந்துட்டு லோவிலேருந்து மீடியம் ஃப்ளேம் அப்படியே மாற்றி மாற்றி தான் நீங்கள் வச்சு குக் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ளாடியும் நல்லா வெந்து வரும். சீக்கிரமாக நீங்கள் வேக வைக்கணும்னு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளாடி வேகிறது கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. இதை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே ரொம்ப மொறு மொறுன்னும் உள்ளுக்கு ரொம்ப பஞ்சு போல் சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி குழி பணியாரம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.